நாகர்கோவில் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தாறுமாறாக ஓட்டிய காரானது இருசக்கர வாகனத்தில் மோதியதில் இருசக்கர வாகனம் சேதம், ஒருவர் படுகாயம். நாகர்கோவில் கேப்ரோடு சாலை வழியாக தினமும் ஏராளமான வாகனங்கள் சென்று வருவதுடன் நாகர்கோவிலில் இருந்து கன்னியாகுமரிக்கு செல்லும் அனைத்து பஸ்களும் இந்த பாதை வழியாகத்தான் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சாலையில் அரசு பள்ளிகளும் உள்ளன. கோட்டார் போலீஸ் நிலையத்திலிருந்து செட்டிகுளம் செல்லும் பகுதியில் ஏராளமான மாணவ மாணவிகள் பள்ளிக்கு வந்து கொண்டிருந்தனர். ரோட்டில் வாகனங்களும் சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென ஒரு காரானது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் அங்குமிங்கும் தாறுமாறாக ஓடி திடீரென சாலையோரம் கடையின் முன் பகுதியில் மோதி நின்றது. இதில் காரின் முன்பகுதி சேதமடைந்தது. கடையின் சுவரும் சேதமடைந்தது. இதில் அந்த வழியாக வந்த நபர் படுகாயம் அடைந்தார். மேலும் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனமும் சேதமடைந்தது. தகவல் அறிந்து நாகர்கோவில் போக்குவரத்து பிரிவு போலீசார் மற்றும் கோட்டார் போலீசார் அங்கு சென்று விசாரணை நடத்தினார். விபத்தில் சிக்கிய நபரை மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் அந்த வழியாகச் சென்ற பேருந்தை முந்தி செல்ல முயன்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து கார் மோதியது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளையும் கைப்பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர்.